இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்திலேருந்து கீழாநெல்லியை தான் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். கீரை வகையைச் சேர்ந்த இந்த கீழாநெல்லி வந்து ஒரு சிறந்த மூலிகைன்னே சொல்லலாம். இந்த கீழாநெல்லி செடியை தலைகுப்புற புரட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இலைகளுக்கு பின்னால் வரிசையாக அரைநெல்லிக்காய் அடுக்கி வச்ச மாதிரி காய்கள் இருக்குது பார்க்கலாம். அந்த காய்களை நம்ம சேகரித்து வச்சு ஃப்யூச்சர் யூஸுக்கு உபயோகப்படுத்திக்கிடலாம். ஆனால் என்னுடைய மாடி தோட்டத்தில் வந்து நம்ம இயற்கை உரம், அதாவது மாட்டுச்சாணம் கொடுத்தோம், தொழு உரம் கொடுத்ததில் அதுலேருந்து தன்னால் வந்தது தான். அப்புறம் இந்த காற்றுல விதைகள் பரவி பரவி எல்லா தொட்டிகளையும் கிட்டத்தட்ட இந்த கீழாநெல்லி வளர்ந்துருக்கு. இந்த கீழாநெல்லிக்கு நிறைய மருத்துவ குணம் உண்டு. அதனால தான் இதில் இந்த மூலிகையை கற்பக மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குடல் புண், தொண்டை நோய்கள், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, கண் நோய், தோல் நோய், மாதவிடாய் கோளாறு, பசியின்மை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த கீழாநெல்லி சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இதை நம்ம அரைச்சி பாலுலேயோ அல்லது மோருலேயோ நம்ம கலந்து குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது உடல் உஷ்ணத்தை கூட அது தணித்து நல்லா குளிர்ச்சி ஆக்கிவிடும். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற சிறந்த ஒரு மருந்துனா இந்த கீழாநெல்லி தான். மஞ்சக்காமாலை மற்றும் லிவர் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு கைகண்ட மருந்து இந்த கீழாநெல்லி. ஏற்கனவே நான் கீழாநெல்லியின் பயன்கள்ங்கிற பேரில் ஒரு வீடியோ, லாங் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து பயனடைங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.